எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dr.Pillai. இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல போகிறேன். என்ன தெரியுமா? சில பேர் சைவ உணவு விரும்பி சாப்பிடுவோம், சில பேர் அசைவம் விரும்பி சாப்பிடுவோம். அசைவத்திலே பார்த்தீங்கன்னா எந்த உணவு சூப்பர் உணவு, இதை பற்றிய சந்தேகங்கள் மருத்துவ ரீதியாக இருக்கும் இல்லையா? இன்றைக்கி ஒரு மருத்துவராக தான் சொல்ல வந்திருக்கேன். அசைவ உணவில் என்னென்ன இருக்க? மீன், chicken, mutton, beef, pork, rabbit, காடை, கௌதாரி, சில பேர் கேமல், இந்த மாதிரி பல்வேறு வகையான நான்வெஜ் உணவுகளை நம்ம சாப்பிட்டுட்டு வரோம் இல்லையா? இதில் எந்த நான்வெஜ் நல்லது கெட்டது பல விஷயங்கள் இருக்குது. நான்வெஜ் சாப்பிடும்போது வைட்டமின் B12 வந்து கிடைக்கும். அது தாவர உணவுகளில் கிடையாதுங்க. இது போக புரதம் வந்து அதிகமாக நம்மளுக்கு கிடைக்கும். இது போக வைட்டமின்ஸு, மினரல்ஸு எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கிது. தமாசா சொல்ல போனால் என்ன தெரியுமா? சைவம் சாப்பிடக்கூடியவங்க சத்துக்காக இந்த காய் அந்த காய், இந்த கீரை அந்த கீரைன்னு பார்த்து பார்த்து சாப்பிடணும். ரொம்ப கஷ்டம். ஆனால் நான்வெஜ்ஜில் ஒரு அட்வான்டேஜ் என்ன தெரியுமா? நான் சொன்ன சத்துக்கள் எல்லாத்தையும் அந்த அசைவ பிராணிகள் பார்த்து பார்த்து சாப்பிடும். ஆனால் நம்ம அந்த பிராணியை சாப்பிட்றோம்னா எல்லா சத்தும் நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே வந்துடும். அப்போ சைவ சாப்பிடக்கூடியவங்க பார்த்து பார்த்து சாப்பிடணும். அசைவம் சாப்பிடக்கூடியவங்க அந்த பிராணிகள் பார்த்து பார்த்து சாப்பிடும். அதை நம்ம சாப்பிட்டா போதும். தமாசா சொன்னாலும் இது உண்மை தான் இல்லையா? கண்டிப்பாக நீங்கள் அக்செப்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நான்வெஜ் உணவை எப்படி சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு நல்லது, ஆரோக்கியத்துக்கு நல்லது, கெடுதல் பண்ணாது. சைவ உணவை சாப்பிடக்கூடியவங்க டெய்லி சைவம் சாப்பிட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை. அதே மாதிரி அசைவ உணவை சாப்பிடக்கூடியவங்களில் முட்டை வந்து நீங்கள் டெய்லி ஒரு முட்டை சாப்பிட்டுக்கலாம், ஒரு பிரச்சனை வராது. வாரத்துக்கு 3 தடவை சிக்கன் சாப்பிட்டுக்கலாம். வாரத்துக்கு ஒரு தடவை மட்டன் சாப்பிட்டுக்கலாம். 2 வாரத்துக்கு ஒரு தடவை பீஃப் சாப்பிட்டுக்கலாம். 4 வாரத்துக்கு ஒரு தடவை, அதாவது ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை போர்க் சாப்பிட்டுக்கலாம். முயல் கறி சாப்பிடக்கூடியவங்களும் மாதத்துக்கு ஒரு தடவை சாப்பிட்டா பிரச்சனை இல்லை. காடை கௌதாரின்னு இருக்கு இல்லையா, இது வந்து பார்த்திங்கன்னா சிக்கனை விட பெஸ்ட்டு. சிக்கன் பொதுவாக சூடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, உடம்பு சூடு. ஆனால் இந்த காடை கௌதாரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உடம்புக்கு குளிர்ச்சியை உண்டு பண்ணும். சிக்கன் மாதிரியே வாரத்துக்கு ஒரு 2லேருந்து 3 நாள் காடை கௌதாரி நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இது போக நான்வெஜ்ஜில் பார்த்தீங்கன்னா கடல் உணவுகளில் வந்து மீனை தவிர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிராபு அந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் கிடைக்கிது இல்லையா, அதுவும் மீனோட கேட்டகரியில் தான் வரும். அது நீங்கள் வாரத்துக்கு 3லேருந்து 4 நாள் கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம் மீனை. முக்கியமான சத்துக்கள் எல்லாமே நான்வெஜ்ஜில் இருக்குதுங்க. ஒரே ஒரு கெட்ட விஷயத்தை தவிர, அது என்ன தெரியுமா? கெட்ட கொழுப்பு. அதுலேயும் முக்கியமாக அந்த பீஃபு, மட்டன் இந்த மாதிரி பெரிய விலங்குகளை நம்ம சாப்பிடும்போது உங்களுக்கு புரதத்து கூட கொழுப்பும் சேர்ந்து வந்துடுது இல்லையா, இதுதான் நம்மளுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணுது. ஆனால் லீன் புரோட்டீன் ஒரு விஷயம் இருக்குங்க. அதாவது கொழுப்பு கலக்காத புரதம் கொண்ட உணவுகள் பார்த்திங்கன்னா அதில் முட்டை, மீன், சிக்கன் இதெல்லாம் வந்துடுது. காடை கௌதாரி கூட அதில் வந்துடுது. அப்போது அந்த மாதிரி விஷயங்களை சாப்பிடுங்க. சிக்கனில் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி பெஸ்ட்டாக, பிராய்லர் கோழி பெஸ்ட்டாக? கண்டிப்பாக நாட்டுக்கோழி தான் பெஸ்ட் இல்லையா? ஏன்னா பிராய்லர் கோழியில் என்ன பண்ணுறாங்கன்னா அது சீக்கிரம் வளர்றதுக்காக க்ரோத் ஹார்மோன் போடுறாங்க, ப்ளஸ் கொஞ்சம் ஆன்டிபயோட்டிக் போடுறாங்க, கெமிக்கல்ஸ்லாம் கொஞ்சம் இருக்கனால அதில் கொஞ்சம் கெடுதல் இருக்குது. மற்றபடி சத்துக்கள் விஷயத்தில் பார்த்தீங்கன்னா பிராய்லர்லேயும் சத்துக்கள் இருக்குது. பீஃப் சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாதா? தாராளமாக சாப்பிட்லாமா. ஏன்னா சொன்னாமே மாதத்துக்கு ஒரு தடவை சாப்பிடுங்க, ஒன்றாகாது. உடல் உழைப்பு அதிகம் இருக்கக்கூடியவங்க பீஃபை பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு 2 தடவை கூட சாப்பிட்டுக்கலாம். ஆனால் உடல் உழைப்பே இல்லை அப்படின்னா மாதத்துக்கு ஒரு தடவைக்கு மேலே சாப்பிடாதீங்க. அதுவும் கொஞ்சமாக சாப்பிட்டா போதும். ஏன்னா கெட்ட கொழுப்பு நிறைய இருக்குது. நம்ம உடல் உழைப்பு இருந்தால் தான் அது எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகி வெளியே போகும். இல்லைன்னா உடம்புலேயே தங்கிடுச்சு அப்படின்னா பல்வேறு விதமான பிரச்சனைகள் இதயத்திலையும் மூளையிலையும் ஏற்படுத்தும். அதனால் பீஃபை வந்து பார்த்து சாப்பிடுங்க. போர்க்கும் அதே மாதிரி தான். உங்களுக்கு பிடிச்ச நான்வெஜ் எது நான் சொன்னதில், இல்லைன்னா நான் சொல்லாத விஷயத்துலையும் அதை கமெண்ட் பாக்ஸில் இமிடியேட்டாக போடுங்க. முக்கியமான விஷயம் நினச்சிங்கன்னா நான்வெஜ் சாப்பிடக்கூடிய ஃப்ரெண்ட்ஸுக்கும் சாப்பிடாத ஃப்ரெண்ட்ஸுக்கும் எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணி விடுங்க. வழக்கம் போல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு பிடித்தமான அசைவ உணவின் பெயரை கமெண்ட் பாக்ஸில் போடவும். சிக்கனா, மட்டனா, பீஃபா, போர்க்கா, கேமலா, ராபிட்டா எதுவாக இருந்தாலும் போடவும்.
Information is wealth.